Praise the Lord. கர்த்தருக்கு கோடாகோடியான ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். 52வது சங்கீதத்தை வாசிப்போம்.
பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது. நீ கேடுகளை செய்ய எத்தனம் பண்ணுகிறாய்? கபடு செய்யும் உன் நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தியைப் போல் இருக்கிறது. நன்மையை பார்க்கிலும் தீமையும், யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய். கபடுள்ள நாவே, சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் நீ விரும்புகிறாய். தேவன் உன்னை என்றென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவார். அவர் உன்னை பிடித்து உன் வாசல் ஸ்தலத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ள தேசத்தில் இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். நீதிமான்கள் அதை கண்டு பயந்து அவனை பார்த்து நகைத்து, இதோ தேவனை தன் பெலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவினையில் பலத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாயிருக்கிறது.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். தாவீது ராஜா இங்கு சொல்லும்போது முதல் வசனத்திலே ஒரு அருமையான ஒரு ஆரம்பம், பலவானே என்று சொல்லி அழைக்கிறார். பலவானே அப்படின்னு சொல்லிட்டு, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில பல பலவான்களை அவர் பார்த்திருக்கிறார். தாவீதுடைய சிறு பிராயத்திலிருந்து பல பலவானான பல காரியங்களை தாவீது பார்த்த மனிதன். 1 சாமுவேலின் புஸ்தகத்துல பார்க்கும்போது பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையினுடைய விஷயங்களை சொல்லுகிறார். சாரி, 17வது அதிகாரத்துல 34வது வசனத்துல தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, தாவீதை காட்டிலும் மிகப்பெரிய பலமான இந்த சிங்கத்தை அவர் ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு முறை கரடியும் ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த சிங்கத்தை ஜெயித்தாரு, அந்த கரடியையும் ஜெயித்தாரு. 36ல பார்க்கும்போது அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன் என்று சொல்லி சொல்லுகிறார். பார்த்தவர், சிங்கத்தை பார்த்தவர். இப்போ 1 சாமுவேல் 17ஆவது அதிகாரத்துல இதெல்லாத்தையும் காட்டிலும் பலசாலி மாதிரி இருக்கக்கூடிய கோலியாத்தையும் அவர் பார்த்தவர். அந்த கோலியாத்தை குறித்து சொல்லப்படுது 1 சாமுவேல் 17வது அதிகாரத்துல பார்க்கும் பொழுது 4வது வசனத்திலிருந்து அவனை குறித்து சொல்லப்படுது. அவன் உயரம் 6 முழம் 1 ஜான். அவன் தன் தலை மேல வெண்கல சீராவை போட்டுட்டு இருப்பான், ஒரு போர் கவசம் தரிச்சிட்டு இருப்பான். அந்த கவசத்தின் நிறை 5000 சேக்கலான வெண்கலம். அவன் தன் கால்கள்ல வெண்கல கவசத்தை, தன் தோள்கள் மேல தன் வெண்கல கேடகத்தை தரிச்சிருப்பான். அவனுடைய ஈட்டி தாங்கு நெசவுக்காரரின் பனைமரத்தின் கனதி போல அவன் ஈட்டியின் அலகு 600 சேக்கல் இரும்புமா இருக்கும். பரிசை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்னாக நடப்பான். இப்படி பாருங்க, மிகுந்த பலவானா அவனை பார்த்து அத்தனை பேருடைய இருதயமும் தொய்ந்து போய்விட்டது. அவன் நிற்பதும் அவனுடைய பேச்சையும் கேட்க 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 அத்தனை பேருடைய இருதயமும் கலங்கி போய்விட்டது. அவ்வளோ பேரும் பயந்து போய்விட்டார்கள். அவ்வளோ பெரிய ஒரு பலசாலி தான் இந்த கோலியாத். சிங்கத்தை பலவானா பார்த்தவர், அந்த சிங்கத்தை மேற்கொண்டவர். கரடியை பார்த்தாரு, அதை மேற்கொண்டாரு. கோலியாத்தை மேற்கொண்டாரு. இன்னும் பார்க்கும்போது தன்னுடைய வாழ்க்கையில பல பலவான்களை பார்த்தவர்.
பெலிஸ்தரை மேற்கொண்டவர். இப்படி பல ராஜாக்களை எல்லாம் மேற்கொண்டவர். சவுலே அவனை தேடிட்டு இருந்தான். சவுல் எவ்வளவு பெரிய பலசாலி. சவுல் ராஜாவாச்சு இல்ல, ராஜான்னா அவனுக்கு இல்லாத ஒரு காரியம் எதுவுமே கிடையாது. பல மிலிட்டரி ஃபோர்ஸ் வைத்துக் கொண்டிருந்தவன். இப்படி பல காரியங்களை பார்த்தவர், பல பலசாலிகள் எல்லாம் பார்த்த மனுஷன் தான் இந்த தாவீது ராஜா. இப்போ ஒருத்தனை பார்த்து சொல்லுகிறாரு. ஆரம்பமே அவனை பார்த்து சொல்லும் போதே சொல்றாரு, பலவானே அப்படின்னு அவனுக்கு பெயரிட்டு கூப்பிடுகிறார். சொல்லிட்டு சொல்றாரு, பொல்லாப்புல ஏன் நீ பெருமை பாராட்டுற? தேவனுடைய கிருபை என்னாலும் உள்ளது அப்படின்னு. இவனை ஜோக் அடிக்கிற மாதிரி பேசுறாரு. அவனை பார்த்து கொஞ்சம் கிண்டல் பண்ற மாதிரி பேசுறாரு. நான் நிறைய பலவான்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், நீயும் பலத்து தான் இருக்கிற தெரியுமா, ஆனா எவ்வளவு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். நீ கேடுகளை செய்ய எத்தனை பண்ணுகிறாய், கபடு செய்யும் உன் நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தி போல் இருக்கிறது. நன்மையை பார்க்கிலும் தீமையை, யதார்த்தத்தை பேசுவதை பார்க்கிலும் பொய்யையும் நீ விரும்புகிறாய். இப்படி சொல்லிட்டு இருக்காரு பாருங்களேன். இவன் பலத்து கொண்டுதான் இருந்தான். எதுல அப்படின்னா, தீவினை செய்வதிலே இவன் பலப்பட்டான். நன்மையை பார்க்கிலும் தீமையை செய்வதில். அது மட்டும் இல்ல, அவன் நாக்கு எப்படி இருந்துச்சா, கபடு செய்யும் நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தி. இன்னும் 7ஆம் வசனத்துல சொல்லும் போது இன்னும் தெளிவா சொல்றாரு, தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவினையில் பலத்து கொண்ட மனுஷன் இவன் தான். எதுல பலத்தான் அப்படின்னு சொல்றாரு பாருங்க, தன் தீவினையில் பலத்து கொண்ட மனுஷன். ஆரம்பத்துல சாதாரணமான ஒரு சின்ன ஒரு பாவம் ஆரம்பிச்சவங்க பெரிய இன்டர்நேஷனல் லெவல்ல தேடக்கூடிய குற்றவாளிகளா மாறி இருக்கக்கூடிய எத்தனையோ பேரை இன்னைக்கு பார்க்க முடியும்.
சின்ன ஆரம்பத்துல ஒரு சின்ன பொய், ஒரு சின்ன திருடு, ஒரு பிரெட் திருட, ஒரு சின்ன பிரெட், பசிக்காக பிரெட்டை திருடினவன் இப்ப பார்க்கும்போது சர்வதேச அளவில் தேடப்படுகிற குற்றவாளி. அப்படி மாறின கூட்டம் ஏராளம் ஏராளம் ஏராளம். நீ என்னப்பா வளர்த்துட்டு இருக்கிற அப்படின்றாரு அவனை பார்த்து. நானும் நிறைய பலசாலிகள்லாம் பார்த்திருக்கிறேன், நீயும் தான் பலசாலி தான். எதுலன்னா நீ தீவினையில வளர்த்து கொண்ட மனுஷன். நீ சின்ன சின்ன விஷயமா ஆரம்பிச்சு இப்போ உன்னுடைய கிரைம் ரேட் மிகப்பெரிய அளவுல நீ வளர்ந்துட்ட, பெருகிட்ட. கர்த்தருக்குள்ள நாம எல்லாரும் வளரணும்னு சொல்லி வேதம் சொல்லுது. இதை சொல்லும் போது அவருடைய வாழ்க்கையை பார்க்கணும், தாவீதுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார் அப்படின்னு சொல்லுது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். எதுல விருத்தி அடைஞ்சாரு பாருங்க. சாதாரணமான ஆடு மேய்க்கிற ஒரு காரியத்துல தொழில ஆரம்பித்தவர், ஆடு மேய்க்கிறவனா இருந்தவர் சிங்கத்தை அடிச்சாரு, கரடியை அடிச்சாரு, கோலியாத்தை அடிச்சாரு. இதை பார்த்துட்டு சவுல் கேட்கிறான், யாரப்பா அவன்? அவன் யாருடைய மகன்? அவனை கூட்டு வா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா பாருங்க, யுத்தத்தை செய்யக்கூடியவர்கள ஒரு பெரிய தலைவனா கொண்டு வந்து வச்சாங்க. ஒரு சேனாபதியா மாறினான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்திற்கு சவுல் ராணுவத்தினுடைய யுத்தத்தை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேனாபதியாக ப்ரொமோஷன் அடைந்தவர். அது மட்டுமல்ல, சவுலே ஒண்ணும் இல்லாம போக முடியாது தேவன் பண்ணி அவனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பிராக்கெட்ல பார்க்கும்போது 52வது சைன் பிராக்கெட் பார்க்கும்போது தாவீது அபிமெலேக்கின் வீட்டுக்கு வந்தான் அப்படின்றதான விஷயத்த, அபிமெலேக் என்பவன் ஆசாரியன், அந்த ஆசாரியனுடைய வீட்டுக்கு வந்தான் அப்படின்றது சவுலுக்கு தோவேக்கு என்கிற மனுஷன் போய் அறிவிக்கிறான்.
அப்போ அந்த சூழ்நிலையில தான் அவரு பாடின பாட்டு. தோவேக்கு குறிச்சும் இவர் பேசியிருக்கலாம், சவுலை குறிச்சும் இவரு பேசியிருக்கலாம். இப்படியெல்லாம் இவங்களெல்லாம் இணைச்சு ஒரு பாடின பாட்டு தான் இந்த 52வது சங்கீதம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் அப்படின்னு சொல்றது வந்து அவன் ராஜாவான பிறகுதான் அதை சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனா என்னன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி தான் அவன் ஆரம்பம் ரொம்ப சொற்பம், ஒரு அற்பமானது. அது வந்து வளர்ந்தா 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 கடைசியா சவுல் மரிச்ச பிறகு நான் சேர்த்து சொல்லுகிறேன். சவுல் மரிச்ச பிறகு பாருங்க, அவன் முழு இஸ்ரவேலுக்கும் தான் முதல் பெயெர்செபா மட்டுக்கும் அவன் ராஜாவா மாறினான். அவனுக்கு பயப்படுற பயத்தை சுத்தில இருக்கிற அவ்வளவு பேருக்கு பயப்படணும்னா அதுபடி கர்த்தர் வச்சாரு. அது மட்டும் இல்ல, அவன் பாடுறதுல வளர்ந்தான், கர்த்தரை ஆராதிக்கிறதுல வளர்ந்தவன், அவன் ஜெபத்துல வளர்ந்தவன், அவன் தேவனை துதிக்கிற துதியில அவன் வளர்ந்தவன், அவன் தேவனோடு உள்ள உறவுல, தேவனோடு உள்ள ஐக்கியத்துல வளர்ந்தவன் இந்த தாவீது. அது மட்டுமல்ல, நியாய நீதியை செய்வதில் வளர்ந்து கொண்டு வந்தவன். ஒரு மனுஷன் வளர வேண்டும், வளர வேண்டுமானா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, எதுல வளரணும்ன்றது முக்கியம். அதுதான் நான் சொன்னேன், இந்த நீதிமொழி 52வது அதிகாரம் 7வது வசனத்தையும் 1வது வசனமும் அதே மாதிரி தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்கிற விஷயத்தையும் மூணையும் ஒரே கோணத்துல இணைச்சிங்கன்னு வைங்களேன், மூணையும் ஒரு புள்ளியில வச்சு இணைச்சு பாருங்க, ஒரு முக்கோணம் மாதிரி வச்சு பாருங்களேன். இதுல நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். தாவீது அவன் கர்த்தருக்குள் வளர்ந்தான், அவன் கர்த்தருக்குள் விருத்தி அடைந்தான். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவன் வளருகிற ஒரு தேவ மனிதனாக இருந்தான், வளருகிற தேவனுடைய பிள்ளையாய் இருந்தான். வளர்ந்தான் வளர்ந்தான் வளர்ந்தான், வளர்ந்து கொண்டே வந்தான், கடைசி வரைக்கும் வளர்ந்து கொண்டே வந்தான். இதுதான் ஒரு தேவ மனிதனுடைய வாழ்க்கையினுடைய காரியமாய் அமைய வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்துட்டு நின்று விடுவது அல்ல, ஸ்தம்பித்து போய் விடுவது அல்ல, அல்லது ஒரு ஜாம் ஆன மாதிரி அப்படி நின்று போவது அல்ல.
வளரணும், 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 கடைசி வரைக்கும் வளரணும். எபேசுவுக்கு பவுலப்போஸ்தலன் சொல்லும் பொழுது, சபை கர்த்தருடைய பிள்ளைகள் எவ்வாறாய் வளர வேண்டும் என்று சொல்லி பவுல் பாருங்க, ரொம்ப ஒரு அழகான விஷயத்த பவுல் அப்போஸ்தலன் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியும். எந்த அளவுக்கு வளர வேண்டும்? எபேசியர் 4:11, மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராக வேண்டும். எந்த அளவுக்கு வளர வேண்டுமா? கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சிக்கு அளவிற்கு நாம் வளர வேண்டும். அதுக்கு தான் ஐந்து விதமான ஊழியமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள் என்று சொல்லி ஐந்து விதமான ஊழியமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால நாம் வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும், வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒண்ணு இப்படி வளர முடியும். நிறைய பேர் ஜாம் ஆயிடுறாங்க. ஜாம் ஆகி நிக்க கூடாது. ஏதோ ஒரு பிரச்சனை வந்த உடனே அமைதியா போய் உட்காந்துடுறாங்க, கவலைப்பட்டு உட்காந்துடுறாங்க, கஷ்டப்பட்டு உட்காந்துடுறாங்க, கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நெகட்டிவா உட்காந்துடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நாம் வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும், வளர்ந்து கொண்டே வர வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் தாவீதுடைய அனுபவம். ஆனா இங்க சொல்றாரு பாருங்க, அந்த மனுஷனை பார்த்து பலவானே அப்படின்னு கூப்பிடுறாரு. இவரு எப்படி வளர்ந்தாரு, அவன் எப்படி வளர்ந்திருக்கிறான் பாருங்க. இவரு பயங்கரமா அவனை பார்த்து சிரிக்கிறது போல இருக்கிறது அவன் பேச்சையும் அவனுடைய காரியங்களும். அதனால அவனை பார்த்து ஸ்டார்டிங்லேயே அதுதான் சொன்னேன், 1வது வசனத்தையும் 7வது வசனத்தையும் நம்ம இணைக்கணும்னு. பலவானே அப்படின்றாரு. இந்த பலவான் எதுல பலப்பட்டவன்? தீவினையில பலத்து கொண்டவன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சவரு அப்படியே இன்க்ரீஸ் ஆனாரு, இன்க்ரீஸ் ஆனாரு, டெவலப் ஆனாரு, டெவலப் ஆனாரு, டெவலப் ஆனாரு. இப்ப பலத்தாரு, பலத்தாரு, பலத்துக்கிட்டே போயிட்டாரு. நிறைய பேருடைய அனுபவம் இப்படிதான் இருக்குது. சின்ன ஒரு பாவம்னு ஆரம்பிச்சது, நாளடைவுல வளர்ந்து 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 ஒரு சின்ன விஷயத்துல ஆரம்பிச்சது, பொய் ஆரம்பிச்சது. இது சொல்லும் போது எனக்கு 2 பேதுரு 1ஆம் அதிகாரத்துல பேதுரு சொல்லுவார், இதோட அதை சேர்த்துக்கணுவார். சகோதர சிநேகம், அதோட தைரியத்தை சேர்த்துக்கோ, பொறுமையை சேர்த்துக்கோ, விசுவாசத்தை சேர்த்துக்கோ, இன்னும் ஒவ்வொரு விஷயத்தையுமா நீ இணைச்சிக்கோ, நீடி பொறுமையை சேர்த்துக்கோ, சாந்தத்தை சேர்த்துக்கோ அப்படின்றாரு பேதுரு அப்போஸ்தலன்.
ஆனா இங்க பார்க்கும்போது இவன் என்ன ஆயிட்டான், அது வந்து நல்ல விஷயத்துல வளரணும் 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 வளர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய விஷயம். ஆனா இங்க பார்க்கும்போது என்னாச்சுன்னா, ஒண்ணு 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 ஒண்ணு, ஒரு பொய், அடுத்தது பொறாமை, பரியாசம், அடுத்தது வேசித்தனம், விபச்சாரம், அப்புறம் மதுபானம், ஏமாற்றுதல், பண விஷயத்தை ஏமாற்றுவது, தேவனுடைய மகிமையை திருடுவது, பெருமை, மேட்டிமை, அகந்தை, புரட்டுவாயி, இப்படி ஒவ்வொன்னா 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 சொல்லிக்கிட்டே போலாம். சர்வதேச அளவுல பெரிய குற்றவாளி, சர்வதேச அளவு கடத்தல்காரன், சர்வதேச அளவு ஸ்மக்லர் அப்படின்னு சொல்றது மாதிரி இன்னைக்கு நிறைய பேரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு அவங்க அப்படி விருத்தி அடைஞ்சிட்டாங்க. நான் தான் சொன்னேன், ஒண்ணு இப்படி வளரலாம், இல்லைன்னா இப்படி வளரலாம். அதனாலதான் இவர் அவரை பார்த்து சொல்றாரு, தான் வாழ்க்கையில பார்க்கும்போது தாவீதுடைய வாழ்க்கையில அவர் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். அருமையான விஷயத்துல விருத்தி அடைந்தார். தேவனுக்கு அடுத்த நல்ல காரியங்கள் எல்லாவற்றிலும் தாவீது வளர்ந்தாரு வளர்ந்தாரு வளர்ந்தாரு, வளர்ந்து கொண்டே வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு தேவை இதுதான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இதை விட்டுட்டு பாருங்க, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னும் 4 பொய் பேசிட்டு, ஒரு விஷயத்துக்காக ஒரு கள்ள கணக்கு மறைக்கிறதுக்கு அதுக்கு இன்னும் தேவையில்லாத விஷயங்களை தூக்கி போட்டு இறைச்சி இன்னும் அதை செய்ய அதை செய்ய இதை செய்ய அதை செய்ய இப்படி எல்லாம் விருத்தி அடைஞ்சிட்டு போகக்கூடாது. அது தேவனுடைய விருப்பம் அல்ல. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவனை பார்த்து சொல்றாரு பாருங்களேன், அவருடைய நாக்கு எப்படி இருக்குதான், கபடு செய்யும் நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தி மாதிரி இருக்குதா, ஷார்ப்பா இருக்குதான் அவன் நாக்கு. அவன் யாரு? அந்த பலவானுடைய நாக்கு. அப்புறம் சொல்றாரு பாருங்க, நன்மையை பார்க்கிற தீமை, யதார்த்தம் பேசுறதை பார்க்க நீ பொய்ய ரொம்ப விரும்புற இப்படின்னு சொல்லி சொல்லுகிற. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்படியா பாருங்க, 1ஆம் வசனத்தை 7ஆம் வசனத்தை இணைச்சு பார்க்கும்போது இன்னும் சொல்லும் போது, இதோ தேவனை தன் பெலனாக எண்ணல. அவன் செய்த மேஜர் மிஸ்டேக், கர்த்தரை பெலனாக எண்ணல. ஆனா தாவீது இருக்கிறார் பாருங்க, அவருடைய வாழ்க்கை முழுசு சொல்லிட்டு இருக்கிறாரு, கர்த்தர் தான் என் பெலன், கர்த்தர் தான் என் பெலன், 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 பெலன். 18ஆம் சங்கீதத்துல சொல்றாரு பாருங்க, 1ஆம் வசனம், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுவேன். 2ஆம் வசனம், கர்த்தர் என் கன்மலை, என் கோட்டை, என் ரட்சகர், என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர், என் துருகம், என் கேடகம், என் ரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே நீரே என் பெலன், நீரே என் பெலன், நீரே என் பெலன், பெலன், பெலன் என்று சொல்லி தாவீது உச்சரித்த வார்த்தைகளிலே அது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்தது.
அதிகமா இந்த பலனை குறித்து பேசினார். நீரே பலன். நம்மால பவுல் பாருங்க, அவரு சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற என் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவருடைய உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு சொல்றது அப்படிதான், தம்பி நீ கிருபையில பலப்படு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எபேசியர் 6ஆவது அதிகாரத்திலே பாருங்க, சொல்லும்போது 12ஆம் வசனத்துல எல்லாம் போராட்டம் உண்டு. 13ஆம் வசனத்தை சொல்லும்போது சொல்றாரு, நீ சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்பதற்கு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, தீங்கு நாளில் அவைகளெல்லாம் எதிர்ப்பதற்கு. இதுக்கெல்லாம் அந்த பலன் தேவை. இதெல்லாம் தரிச்சிக்கோ தரிச்சிக்கோ தரிச்சிக்கோன்னு சொல்லி ஆலோசனையை கொடுக்கிறதை பார்க்க முடியும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தாவீது வாழ்க்கையில, இவங்க வாழ்க்கையில, பவுல் வாழ்க்கையில எல்லாம் கர்த்தரை பலனா பார்த்தாங்க. என் பலன் கர்த்தரையா. ஆனா அவனை பார்த்து அவன் சொல்ற, எப்பா உன் பலனை பணம், உன் பலன் செல்வம், செல்வ பெருக்கு வந்த உடனே நீ கர்த்தரை பலனா நினைக்காம என் பணத்தையே குறிக்கோளா வச்சு ஓடிட்டவனே அப்படின்றாரு அவனை பார்த்து. ஆனா தாவீதுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், என் பலன் நீர்தானையா, என் பலன் நீர்தான் என்று சொல்லி அவர் அறிக்கையிடுவதிலையும் குறைஞ்சு போல. அதனாலதான் சொல்றாரு, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள்ளும் பாய்ந்து செல்லுவேன், உம்மாலே ஒரு மதிலையும் நான் தாண்டுவேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னோடு இருப்பதால எல்லா சேனைகளையும் நான் முறியடிப்பேன் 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 என்று பேசுகிறார் தாவீது ராஜா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால பாருங்க, இந்த மனுஷன், அதனால தான் நான் முன்னே சொன்னேன், நிறைய பலன்கள் எல்லாம் பார்த்தவர், நிறைய பலவான்கள் எல்லாம் அவர் பார்த்தவர் அப்படின்னு. அவரோட வாழ்க்கை ஆரம்ப காலத்துல நிறைய பலவான்கள் எல்லாம் பார்த்து பார்த்து பார்த்துட்டு வந்தவர். இப்போ எங்களால ஏதாவது ஆகும் என்பதை போல, பவுல் சொன்னது போல, ஒன்றையும் யோசிக்க எங்களால நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, எல்லாமே உம்முடைய ஆவியினாலே ஆகும் என்று பாருங்க. சகரியாவுக்கு பாருங்க, சகரியா தீர்க்கதரிசி சொன்னது போல எல்லாமே ஆவியினால் ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இது எல்லாமே அன்னைக்கே ஒரு தாவீது பிடிச்சிக்கிட்டாரு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஏழை கூப்பிட்டான், நீர் இறங்கினீர் அப்படிதான் பேசினாரு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஜெபம் பண்ணாரு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் கர்த்தரை பார்த்தாரு. ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி அவரே பலனா எண்ணி ஓடினாரு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அதனாலதான் நான் சொன்னேன், நிறைய பலவான்கள் எல்லாம் பார்த்தவர், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பலவான். கர்த்தர் தான் நம்ம வாழ்க்கையினுடைய பலன். கர்த்தர் தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய முழு ஸ்ட்ரென்த். இப்படியாய் கர்த்தரை பார்க்குகிற ஒரு அனுபவம் வேண்டும். அவனை பார்த்து சொல்ற, டேய், நீ தேவனை பலனா நீ எண்ணாம உன் செல்வ பெருக்கத்தை நம்பி, இன்னைக்கு கூட நிறைய செல்வ பெருக்கம் வேணான்னே ஜெபம் பண்ணணும். ஒரு லிமிட்டுக்கு மேல போகும்போது அத்தனை பேர் வித்தியாசமா மாறிடலாம். பணத்தை நோக்கி ஓடுறோம். பணத்தை நோக்கி ஓடாதீங்க. எல்லாமே பெருக்கம் பெருக்கம் பெருக்கம், பரலோகம் போய் சேரணும், அதுதான் முக்கியம். பரலோகத்தை விட்டுறாதீங்க, தேவனை விட்டுறாதீங்க, மற்ற எல்லாத்தையும் நோக்கி ஓட வேண்டாம். நமக்கு பரலோகம் தான் முக்கியம், தேவன் தான் நமக்கு முக்கியம். கர்த்தர் தான் என்னுடைய பலன். கர்த்தர் இல்லைன்னா எதையுமே செய்ய முடியாது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இல்லாம எந்த காரியமும் நம்ம வாழ்க்கையில செய்ய முடியாது. அதனால இவர் சொல்றாரு பாருங்க, நீ ஏன் செல்வ பெருக்கத்தை நம்பி தீவினையில படுத்துக்கிட்ட மனுஷன் நீ அப்படின்னு சொல்லிட்டு உன் எட்டாம் வசனத்துல சொல்றாரு. ரொம்ப அருமையா சொல்றாரு, நானும் தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். நான் உன் செல்வ பெருக்கத்தை நம்பல, நான் தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நான் நம்பி இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆலயமே இல்லாத ஒரு காலம், நல்லா விளங்கிக்கணும். தாவீது காலத்துக்கு ஆலயமே இல்லாத ஒரு காலம். ஆலயம் கட்ட துடியாய் துடித்தவர் தாவீது. நிறைய தீர்மானமெல்லாம் எடுத்தவர், நிறைய தேவையான அத்தனையோ சவதரித்து வைத்தவர். இந்த கர்த்தர் அவரை பார்த்து சொன்னாரு, நீ ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன் மகன் சாலமோன் மூலமா அந்த ஆலயம் கட்டப்படும் கர்த்தர் சொன்னார். அன்னைக்கு பாருங்க, அந்த சீலோவுல கொண்டு வந்து வச்சு, உடன்படிக்கை பெட்டி கொண்டு வந்து வச்சு, அந்த திரைகள் நடுவுல தான் அன்னைக்கு ஆராதனை பண்ணிட்டு இருந்தாங்க, தேவனை தொழுது கொண்டிருந்தாங்க. அதே மாதிரியான அனுபவங்கள் தான் தாவீதுடைய காலத்துல இருந்தது. பில்டிங்கான ஆலயம்லாம் அன்னைக்கு கிடையாது. இது சும்மா ஒரு திரைகள் நடுவுல போய் கர்த்தரை தொழுது கொண்டு இருந்துட்டு இருந்தாங்க. அதை சொல்லல அவரு. பாருங்க, இது தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒளி ஒரு காஞ்சி போல அப்படின்னு இதெல்லாம் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய விஷயம். இது எதை குறிக்குது? தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கக்கூடிய விஷயம். நான் காஞ்சி போன ஒளிவு முறை இல்லை, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், பட்டு போன ஒளிவு முறை இல்லை. நான் தேவனை வாஞ்சிக்கிறவன், நான் தேவனை விரும்புகிறவன், நான் தேவன் மீது ஆழமான அதிகமான விருப்பத்தை வைத்திருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒரு ஒலிவ மரம். ஒலிவ மரம்னா அது மெடிசனுக்கு அடையாளமா சொல்லப்படுவது உண்டு. ஒலிவ மரம் அது எவ்வளவு ஆசீர்வாதத்துக்கு சொல்லப்படுகிறது ஒன்று. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நான் தேவனுடைய ஆலயத்துல, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், நான் பச்சையான ஒலிவ மரத்தை போல நான் இருக்கிறேன். தேவனை அப்படியாய் அவர் ரசித்தார், ருசித்தார், தேவனை வாஞ்சித்தார், தேவ பிரசன்னத்துல வாழ்ந்தார், தேவனை மகிமைப்படுத்தி வாழ்ந்தார், தேவனையே சார்ந்து கொண்டு வாழ்ந்தார், தேவ சமூகமே வாழ்க்கையினுடைய பிரதானம் என்று சொல்லி வாழ்ந்தார். இதுதான் அந்த எட்டாம் வசனத்தினுடைய அர்த்தமா நம்ம சொல்லுவோம். தேவனையே முழுக்க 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 சார்ந்து கொண்டு வாழ்ந்தார். தேவன் மீது அளவற்ற வாஞ்சையை வைத்திருந்தார். தேவ சமூகத்தை வாஞ்சித்தவர், தேவனை அவ்வளவாய் வாஞ்சித்தவர், அவ்வளவாய் தேடினவர், அவ்வளவாய் தேவனோடு நெருங்கி பழகினவர், அவ்வளவாய் தேவனோடு உறவாடின ஒரு அனுபவம். அதுதான் நான் தேவனுடைய ஆலயத்துல நான் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய கிருபையை நான் என்றென்றைக்கு நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி முடிக்கிறார். அதனால பலவானேன்னு சொல்றது ஒரு ஜோக்குக்கு சொன்ன மாதிரி. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்க ஒரு பலவான பாக்குறாரு. தோவேக்கு, சவுலு, இப்படி பல பலவான்கள் எல்லாம் பாக்குறாரு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவங்களெல்லாம் பார்த்துட்டு விளையாட்டா சொல்லிட்டு இருக்கிறார். இன்னைக்கும் கூட இந்த உலகத்தின் பலவான் உண்டு, அவனெல்லாம் பார்த்து பயந்துட்டு இருக்க வேண்டாம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பலவான் பலவான் உடனே ஏதோ அவனை பெருசா நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். அவனை காட்டிலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் யூத ராஜ சிங்கமாய் இருக்கிறார். அவனை ஜெயித்தவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனை ஜெயித்து நமக்கு ஜெயம் கொடுக்கும்படியாய் நமக்குள் இருக்கிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதனால சும்மா சாதாரணமா நினைச்சிட்டு ஓடுங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதே நேரத்துல அவனை அற்பமா நினைச்சு சொல்லல. அவனுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் காட்டிலும் பல பல கோடி மடங்கு பெரியவர் நம் தேவன். தேவனை சார்ந்து கொண்டு தேவனை பற்றி கொண்டு ஓடுவோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தீவினையை விட்டு விடுவோம். அதுல நாம் வளர்க்க கூடாது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தாவீதுடைய அனுபவத்தை போல நாளுக்கு நாள் விருத்தி அடைகிற அனுபவத்துல வளருவோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை நிறைவாய் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.